சிவாய நமஹ. ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யஸ்ச ராகவே கேதவே நமஹ. Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற 2025ஆம் ஆண்டு பல நல்ல விஷயங்களை வழங்கக்கூடிய அற்புதமான வருடமாக 12 ராசிக்காரர்களுக்கும் அமைகிறது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், viruchigam, தனுசு, மகரம், கும்பம், மீனம் எல்லாருக்கும். இதுல ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா நல்ல சஞ்சாரம். இந்த வருடத்துல பார்த்தீங்கன்னா சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய சஞ்சாரங்களும் மாற்றம் ஏற்படுகிறது. எல்லா கிரகமும் மாறுது. தாரா கிரகமாக இருந்தாலும் சரி, சாயா கிரகமாக இருந்தாலும் சரி, ராஜ கிரகங்களாக இருந்தாலும் சரி. அதனால இந்த வருடத்திலே பலவிதமான அதிரடி மாற்றங்கள் கொண்ட வருடமாக அமையும். குறிப்பாக இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி பலன்களை வழங்குகிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம்.
பொதுவாகவே இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது முக்கியமாக இருக்கக்கூடிய அத்துணை கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளையும் உள்ள ஒரு அற்புதமான ஒரு வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ராஜகிரகம் அப்படிங்கிறது சூரியன், சந்திரன். இந்த சூரியனும் சந்திரனும் பார்த்தோம் அப்படின்னா மாதத்திற்கு ஒரு முறை சூரியனும் அதே போல 2.5 நாளுக்கு ஒரு முறை சந்திரனினுடைய பெயர்ச்சிகளும் இருந்து கொண்டிருக்கும். அதே போல சாயா கிரகம் அப்படிங்கிறது ராகு பகவானும் கேது பகவானும் சற்றேறக்குறைய 18 மாதங்களுக்கு ஒரு முறை, அதாவது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை அந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சிகள் பின்னோக்கி இருந்து கொண்டிருக்கும். ராஜ கிரகம் இரண்டும் முன்னோக்கி போகும், சாயா கிரகங்கள் இரண்டும் பின்னோக்கி வரும். இதுதான் முக்கியமான 4 கிரகங்கள். ஏனைய 5 கிரகங்கள் அனைத்தும் தாரா கிரகங்கள் அப்படின்னு பேர். செவ்வாய், புதன், அதே போல குரு, சுக்கிரன், சனி பகவான். இந்த 5 கிரகங்களுக்கும் தாரா கிரகம் அப்படின்னு பேர். இந்த தாரா கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு கொஞ்சம் அதீதமான மாற்றங்கள் இவர்களிடம் இருக்கும். ஒண்ணு நேர்கதியிலே போவார்கள், சில சமயத்திலே அதிசாரம் பெறுவார்கள், சில சமயத்திலே மந்தச்சாரம், ரொம்ப மந்தமாக செல்லுவார்கள். அதே போல சில சமயத்திலே அஸ்தங்கதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தமனம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே உதயம் ஏற்படும், ஒரு சில சமயத்திலே வக்ரம் என்று பின்னோக்கி செல்வார்கள். அதே போல வக்ர நிவர்த்திகள் ஏற்படும்.
குறிப்பாக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா இந்த 5 கிரகங்கள் அப்படிங்கிறது தாரா கிரகம் முன் சொன்ன மாதிரி தான். இந்த கிரகங்களுக்கு அதீதமான ஒரு விசேஷங்கள் நிறையாக இருக்கிறது. இந்த தாரா கிரகத்தில் ரொம்ப வலிமையானது என்ன அப்படின்னா 2.5 வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சி அடையக்கூடிய சனி பகவான். அவர் திருக்கணித முறைப்படி இந்த 2025 பயிற்சி அடைகிறார். ஆனால் நம்மளுடைய அனுஷ்டானம் வாக்கியம், திருக்கோயில் அனுஷ்டானம் வாக்கியம். அதனால திருக்கோயில் அனுஷ்டானப்படி 2026 வருடத்திலே சனி பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அதே போல இந்த 2025 சனி பகவானை தவிர ஏனைய 8 கிரகங்களுக்குமான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே இருக்கு. சூரிய பகவான் மாசம் மாசம் பயிற்சி, 12 மாசத்திலே 12 கட்டங்களை சுத்தி வந்துடுவார். அதுதான் ஒரு வருடம். சூரியனுடைய ஒரு சுத்து தான் ஒரு வருடம் அப்படிங்கிறது. அதே போல புத பகவான் சூரியனுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்பவர். ஏன்னா சூரியன்டேருந்து 27 டிகிரி முன்னையும் போக மாட்டார், பின்னையும் தாண்ட மாட்டார் அவர். அதற்குள்ளேயே தான் அவருடைய சஞ்சாரம் இருந்து கொண்டு இருக்கும். அதே போல பார்த்தோம் அப்படின்னா சுக்கிர பகவானும் இந்த வருடம் நல்ல ஒரு சுழற்சியில இருக்கார். அவர் இந்த வருடத்தினுடைய ஆரம்பம் முதல் நாள் பார்த்தோம் அப்படின்னா அவர் முதல்ல பயிற்சியோட தான் ஆரம்பிக்கிறது. அவர் 11ஆம் பாவம், காலச்சக்கரத்தினுடைய 11ஆம் பாவத்தில் இருந்து இந்த வருடம் பிறக்கின்றது. ராகு பகவான் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல பார்த்தோம் அப்படின்னா மீன ராசியில இருக்கின்றார். கேது பகவான் அதே போல கன்னி ராசியில இருக்கின்றார். ராகுவும் கேதுவும் பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடத்துல பயிற்சிகள் ஏற்படுகிறது. மே 11ஆம் தேதி ராகு கேதுகளுக்கு உண்டான விசேஷ பயிற்சிகள் இந்த வருடத்திலே ஏற்படுகின்றது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்னன்னா இந்த வருடம் ஆரம்பத்திலே குரு பகவான் வக்ரகதியில ரிஷப ராசியிலே வக்ரகதியிலே இருக்கத்தான் இந்த வருடம் ஆரம்பிக்கின்றது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2024 குரு பகவானினுடைய வக்ரமும் நிவர்த்தி அடைந்து நேர்கதியிலே செல்ல ஆரம்பித்து, அதே போல 2025 மே 11ஆம் தேதி குரு பகவானும் பயிற்சி அடைந்து மிதுன ராசிக்கு செல்லுகின்றார். அப்படின்னு இந்த வருடம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு அமைப்புகள் கொண்ட வருடமாகவும் சற்றேறக்குறைய அத்துணை கிரகங்களினுடைய நல்ல பயிற்சிகள் கொண்ட ஒரு நல்ல வருடமாக அமைகின்றது. அதனால் இந்த 2025 அத்துணை நபர்களுக்கும் நல்ல முன்னேற்றத்தையும் வாழ்க்கையிலே நல்ல செழுமையையும் வாக்சாதுரியத்தையும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியத்தையும் வம்ச அபிவிருத்தியையும் சந்தான அபிவிருத்திகளையும் தரும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன்.
விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை 2025 எப்படி இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா பொதுவாகவே இவர்களுக்கு நல்ல குணாதிசயம் கொண்டவர்கள்.
தன்னுடைய குடும்பம் தான் நமக்கு சார்ந்தது அப்படிங்கிறது மட்டுமல்லாமல் ஒரு பரந்த ஒரு எண்ணம் இவர்களிடம் இருக்கும். அப்படியான அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 அப்படிங்கிற அந்த வரக்கூடிய புதிய வருடம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு நல்ல வருடமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த வருடத்தினுடைய சிறப்பு அப்படி என்ன அப்படின்னா, ராகு கேது பகவான் 11ஆம் பாவத்திலேயும் அதே மாதிரி 5ஆம் பாவத்திலேயும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் 26ஆம் தேதி நடைபெறுகிறது. ராகு கேது முறையாக பார்த்தோம் அப்படின்னா அவர்கள் அப்படியே பின்னோக்கி செல்லக்கூடிய சுபாவம் கொண்டவர்கள். அவர்கள் விருச்சிக ராசிக்கு அதாவது 10ஆம் இடத்திற்கும் 4ஆம் இடத்திற்கு ராகு பகவானும் வருகின்றார். மேலும் குரு பகவான் அஷ்டமஸ்தானத்திற்கு வருகிறார். முதல்ல இந்த இப்போ ஆரம்பத்தில் இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஜென்மஸ்தானத்திலிருந்து 7ஆம் இடத்துல வக்ரகதியிலே நேர் பார்வையாக முதல்ல உங்களை பார்த்துட்டு இருக்கார். அப்படிதான் இந்த வருஷம் முதல்ல ஆரம்பிக்குது. பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி 2025 குரு பகவான் தன்னுடைய வக்கரத்தை நிவர்த்தி செய்து கொண்டு மறுபடியும் நேர்கதியிலே பிரயாணம் செய்கிறார். இந்த நேர்கதியில் பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்பில் அவர் மாறும்போது அவர் ரிஷப ராசியிலிருந்து உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தை நோக்கி அவர் வளர ஆரம்பிக்கிறார், நகர ஆரம்பிக்கிறார். அப்படி நகரும் போது சரியாக மே மாதம் 11ஆம் தேதி 2025 உங்களுடைய 7ஆம் வீட்டிலிருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் வீட்டிலே குரு பகவான் செல்லுகிறார். அவருடைய அமைப்பு என்ன அப்படின்னா, அவர் குரு பகவான் மறைகிறாரு, ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனி போயின்னு இருக்கு, இது எப்படி அப்படின்னு நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சென்றாலும் கூட ஒரு நல்ல விஷயம் நிறைய இருக்குது. இதில் என்னங்கிறதையும் நான் சொல்கிறேன். இந்த 2025 அந்த மே மாதம் 11ஆம் தேதி செய்யக்கூடிய அந்த குரு பகவானுடைய பயிற்சி அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ஆயுள் ஸ்தானத்திலிருந்து குரு பகவான் நேராக உங்களுடைய அர்த்தாஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார். அது 9ஆம் பாவத்தினாலே. அந்த 9ஆம் பாத பார்வையினால சனி பகவானை குரு பகவான் பார்க்கின்றார். அதனால என்ன ஒரு நன்மை அப்படின்னா, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயம்லாம் பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு
சரியானபடியான வளர்ச்சிகள் அல்ல. கொஞ்சம் வளர்ச்சிகள் அல்லது ஒரு பணங்காசுகள் வரவுகள் இருக்குது அப்படின்னா அதிகப்படியான செலவுகளும் அவர்களுக்கு இருக்குது. தேவையற்ற செலவுகள் அப்படிங்கிற மாதிரியானது, கொஞ்சம் குடும்பத்திலே மருத்துவ விரயங்கள் இது மாதிரியானதெல்லாம் கொஞ்சம் நிறைய இருக்குது. ஆனால் இந்த சமயத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த குரு பகவான் மாறிட்டதுனால என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர் வந்து இந்த சனி பகவானை பார்க்கறதுனால் அவரினால் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான பல உபாதைகள் நிவர்த்தியாகும். ஏனால் சனிக்கு குரு பகவானுடைய பார்வை பெறுகிறது. அப்புறம் இன்னொரு நன்மை இந்த வருடத்தில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி அது ஒன்று. இன்னொன்று வந்து சனி பகவான் வக்கரகதி அடைகிறார். அது எப்போ அப்படின்னா ஜூலை மாதம் 2ஆம் தேதி 2025 நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 வரை. இந்த காலம் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அர்த்தாஷ்டம சனியாகப்பட்டது வக்ரகதியிலே செல்லக்கூடிய காலம். அர்த்தாஷ்டம சனி வக்ரம் அடையக்கூடிய காலம் அப்படிங்கிறது அற்புதமான பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறவர் வந்து கொஞ்சம் கெடு பலனை தரக்கூடிய இடமாக இருந்தாலும் கூட அவர் வக்ரகதியிலே அவர் செல்லும் போது அவருக்கு வந்து அந்த அவருடைய பார்வைகள், அவருடைய அந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள் எல்லாம் அப்படியே மாறி நல்ல பலன்களை சனி பகவான் வழங்குவார். அதனால் வந்து இந்த ஜூலை மாதம் 2ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய காலம் ஒரு நல்ல அற்புதமான பொற்காலமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் வந்து இந்த குரு பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்றபடியினாலே அவர் கூட என்ன பண்ணுகிறார் அப்படின்னா நவம்பர் மாதம் 18ஆம் தேதி 2025 மார்ச் மாதம் 17ஆம் தேதி 2026 வரையில அவர் வக்ரகதி அடைகிறார். அதனால இந்த வருடத்துல 2 கிரகங்கள், ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்திலே ஒரு கிரகம் வக்ரத்துல போயின்னு இருக்கு, அடுத்து குரு பகவானும் வக்ரம் அடைகிறார், அதுக்கு முன்பே வந்து சனி பகவானும் வக்ரம் அடைகிறார். அதனால இதனுடைய அமைப்பு என்ன பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த வருடத்திலே பல நல்ல பலன்கள் கிடைக்கும். எப்படியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல குரு பகவான் 7ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய ஜென்மஸ்தானத்தை வக்ர பார்வையிலே பார்க்கிறார் பிப்ரவரி 10 வரை. அதுவரை பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி இடையே நல்ல உறவு வலிமைகள், நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும்.
குரு பகவானினுடைய பார்வை வந்து ஐந்தாம் பாத பார்வையினாலே உங்களுடைய 11ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். அதனால என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலங்கள் செல்ல வேண்டும், அல்லது கடல் கடந்து சென்று படிக்க வேண்டும், வியாபாரம் செய்ய வேண்டும், உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்களுக்கெல்லாம் அது போலவே ஒரு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகி அவங்க வெளிநாடு செல்வதற்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் ஏற்படும். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் பாவத்தை பார்க்கிறார். மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது சகோதரஸ்தானம், தைரியஸ்தானம், வீரியஸ்தானம் அப்படிலாம் நிறைய இருக்கு. நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் மூன்றாவது பாவம். அதனால நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும். ஒரு இருப்பிடத்திலிருந்து உங்களுக்கு உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடம் தொலை தூரத்தில் இருக்கு, அல்லது நான் வெளியூரில் இருக்கேன், நான் வந்து வேலை வந்து என்னுடைய குடும்பம் எல்லாம் இன்னொரு இடத்துல இருக்குது, எப்போ நான் குடும்பத்துடன் சேருவது, எனக்கு ஒரு மாற்றம் தேவை, எனக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல ரொம்ப ஒரு ப்ரெஷர் இருக்குது, அதிகப்படியான வேலைகள் செய்கிறேன், அதுக்கு தக்கன சம்பளம் வருதானா இல்லை, நான் செய்யக்கூடிய வேலையில் நிறைய வேலை செய்கிறேன், ஒரு ரெகக்னைசேஷன் கிடைக்க மாட்டேங்குது, அப்படி நிறைய கஷ்டங்கள், நிறைய விதமான விஷயங்கள் இந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஒரு மாற்றம் ஏற்படாமல் சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த குரு பகவான் ஆரம்பத்தில் என்ன செய்கிறாருன்னா, அதையெல்லாம் பார்வை வருவதனாலேயே அந்த மாற்றங்களை உங்களுக்கு வழங்குகிறார். அதனால நல்ல மாற்றங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி ராகு பகவான் 10ஆம் பாவத்திற்கு வருகிறார், கேது பகவான் 4ஆம் பாவத்திற்கு வருகிறார். முதல்ல அவர் 5, 11 இருக்காங்க, அப்புறம் 4, 10க்கு மாறுறாங்க. இதுவும் வந்து சொல்லப்போனால் உங்களுக்கு வந்து அமோக நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போகஸ்தானாதிபதி 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு வருகிறார். அதே மாதிரி ஞான மோட்சகாரகன் ஜீவனஸ்தானத்திற்கு வருகிறார். பொதுவாகவே 10ஆம் இடத்துல ஒரு பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா 10ல எந்த கிரகம் இருந்தாலும் சரிதான், அந்த கிரகம் வந்து ஒரு ஜீவனத்துக்கான வழியை உங்களுக்கு சாதகமாக்கும். ஏதாவது ஒரு ஜீவனம், ஒரு மனிதன், உத்தியோகம், புருஷ லட்சணம், அஸ்வஹா வேகம் அஸ்வலட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல வேலைங்கிறது முக்கியமாக இருந்தால்தான் நம்மளால் ஜீவிதம் செய்ய முடியும் இல்லைங்களா? அதனால ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் வெளியூர் வெளிநாடுகள் செல்வது, அதனால் ஒரு நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படுவது போன்ற எண்ணற்ற நல்ல பலன்களை வழங்குவார். அதனால 10ல கேது சுபிக்ஷம். அதே மாதிரி 4ஆம் பாவத்தில் சயன அயன சுகஸ்தானத்தில், அந்த சுகஸ்தானம்னு பேர் 4ஆம் இடம், அதில் வரக்கூடிய போக போக்ய மணி மந்திர ஔஷதகாரகன் ராகு பகவான் அவர் வர்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா இல்லத்திலே நல்ல சுபிக்ஷங்கள் ஏற்படும். புதிய வீடு வாங்கணும், புதிய வீடு ரொம்ப நாளாக வாங்கறதுக்கு ட்ரை பண்ணுறோம், கிடைக்காம இருக்குங்கிறவங்க கூட வீடு வாங்கக்கூடிய நல்ல அமைப்புகளை உருவாக்கும். அதனால இந்த 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக வழங்குகிறது. குறிப்பாக இந்த சமயத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து என்ன செய்தால் மேலும் நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து
முருகப்பெருமான் வழிபாடு மிக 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 அவசியங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இதில் வரக்கூடிய 2025 வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம், அதுபோல் ஷஷ்டி, இது போல் வரக்கூடிய நாட்கள், செவ்வாய்க்கிழமைகள், இதிலெல்லாம் வந்து என்ன படிக்கலாம்னா வேல்மாறல் அப்படிங்கிற அந்த அற்புதமான மந்திரம். எதை பிரார்த்தனை பண்ணி நீங்கள் செய்கிறீங்களோ அது 48 தினங்களிலே கை கூட்டி வைக்கக்கூடிய ஒரு பிரத்யட்சமான மந்திரம் வேல்மாறல். அதை வந்து பாராயணம் செய்து வாருங்கள், நல்ல பலன்கள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமையும். சிவாய நமஹா. இப்படியாக 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் நல்ல பலன்களை வழங்குகிறது. மேலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த 2025 புத்தாண்டு நல்ல சுபிக்ஷங்களையும் வாழ்க்கையிலே நல்ல வழமையையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் உருவாக்க வேண்டும்படியாக எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டுகின்றோம். இந்த சூழ்நிலைகளிலே சிவபெருமான் வழிபாடுங்கிறது மிக மிக முக்கியமானது. சிவபெருமான் வழிபாடு செய்து வந்தோமே ஆனால் நல்ல விஷயங்கள் கைகூடும், கர்மவினை தோஷங்கள் போகும், நல்ல பலன்களை பரிபூர்ணமாக பெறுவீர்கள்.
அன்பார்ந்த விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு பலாபலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்? கடந்த ஆண்டெல்லாம் பூரா அர்த்தாஷ்டம சனி, உங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி, இங்கும் இங்கும் அலைச்சல், இடமாற்றம், வேலை மாற்றம், ஒரு இடத்துல நிலையாக இருக்க விட மாட்டார். குடும்பம் எங்கேயோ இருக்கும், நாம் எங்கேயோ இருப்போம், வேலை எங்கேயோ இருக்கும், இதை உருப்படியாக பண்ண முடியாது, அதை உருப்படியாக பண்ண முடியாது, எதிலும் முழுதாக ஈடுபாட்டாக கவனத்தை செலுத்தி பண்ண முடியாத சூழ்நிலையில் தான் இருந்துன்றதும். இந்த 4ஆம் இடத்து சனி அதான் காரணம். அர்த்தம்னா பாதி, அஷ்டமம்னா 8. அதான் அர்த்தநாரீஸ்வரன். அர்த்தம்னா பாதி, நாரின்னா பெண், சிவன் பாதி, அம்பாள் பாதி, அதான் அர்த்தநாரீஸ்வரன். இப்போ அஷ்டமம்னா 8, அர்த்தம்னா பாதி, 8ல் பாதி எவ்வளவு? 4. 4ல் சனி இருந்தால் இடமாற்றம், வேலை மாற்றம், துன்பம், துயரம், அலைச்சல், சங்கடங்கள், உடல் உபாதைகள், இந்த மாதிரி தொல்லைகள்லாம் கொடுக்கும். அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு காலம் அப்படிங்கிறது இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு ஏற்படுது. தைரியமாக இருக்கலாம், இனி அந்த பிரச்சனை இல்லை. ஸ்திரமான இருக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வரீங்க. அப்பேற்பட்ட 2025ஆம் ஆண்டு ராசியிலே ஆரம்ப காலத்தில் புத பகவான் சஞ்சரிக்கிறார். புது புது யுக்திகளை கையாளக்கூடிய நேரம். தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் புதிய யுக்திகள், புதிய முயற்சிகள், புதிய வேலை வாய்ப்புகள், அதன் மூலமாக புதிய வருவாய், நமது பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து வெளியில் தெரியும். அந்த மாதிரி ஒரு நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம். புதன் தான் வித்தைக்கு அதிபதி, வித்யாகாரகன், வித்தியகாரகன் ராசியில் ஆரம்பத்தில் இருக்கார். அப்போ உத்தியோகம், தொழில், வியாபாரம், விவசாயம், செய் தொழிலில் லாபம், எந்த தொழில் பண்ணாலும் சரி. புதன் இருக்கிறதுனால கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம், ஞானம் பெறலாம், அறிவு பெறலாம். கல்வித்துறையில் இருந்து வந்த தடைகள் விலகும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
நான் சொன்ன மாதிரி கல்விக்கூடங்கள் வச்சு நடத்துகிறவங்க, கல்லூரிகள் நடத்துகிறவங்க, கல்விச்சாலைகள், இந்த மாதிரி கல்வி சம்பந்தமான தொழில்கள் பண்ணக்கூடியவர்களும் முன்னேறலாம். இந்த வருஷத்தில் அதிகமான வருவாயை ஈட்டலாம். மாணவர்களும் நல்லா படிக்கலாம். அதே மாதிரி இந்த கணினி சம்பந்தமான தொழில், எழுத்து சம்பந்தமாக, கணித சம்பந்தமான தொழில், அக்கௌண்ட்ஸு பார்க்குறது, ஆடிட்டிங் தொழில், ரைட் ஒர்க்கு, எழுத்து வேலைகள், ஆவண காப்பகம், பத்திரப்பதிவு, கணினி தயாரிப்பவர்கள், கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறவங்க, பழுது பார்ப்பவர்கள், ஐடியில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானதொரு பொன்னான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஆண்டு ஏற்படுது. ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னா சூரிய பகவான் ஆரம்பத்திலேயே இருக்கார், மிகச்சிறப்பு. என்ன கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் இந்த வருஷம். வாய் வார்த்தையை விட்டுட்டோம்னால் திருப்பி வாங்க முடியாது. அதனால் நிதானம், பேச்சில் நிதானம் அப்படிங்கிறது அவசியம். உஷ்ண வார்த்தை அப்படிங்கிறது சூரியன் இருக்கிறதுனால பேச்சில் கோபங்களும் ஒரு கடுமையான சொற்களும் வந்துடும் நமக்கு தெரியாமையே. அது நமக்கு தெரியாது, நம்ம நல்லது தான் சொல்லுவோம், அதை நம்ம யோசிக்கவும் மாட்டோம். ஆனால் அதை எடுத்துக்கிறவங்க தப்பாக எடுத்துப்பாங்க, இப்படி சொல்லிட்டானே. அந்த புரிஞ்சு கொள்ளுதல் அப்படிங்கிறது தவறாக இருக்கும். அதனால் நம்ம யோசித்து பேசணும், பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். ஓகேங்களா? தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும், அதை வைத்து ஒரு வருமானத்தை ஈட்டலாம். தகப்பனார் இருந்தால் அவருக்கு அரசு உத்தியோகம், அரசு பதவிகள், அதில் இருந்தார்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரிலாம் கிடைக்கும். அரசியலில் ஈடுபடலாம், நன்மைகள் உண்டாகும். மூன்றாம் இடத்துல பார்த்தோம்னால் ஒன்றுமில்லை. நான்காம் இடத்துல சுக்கிரன் சனி சேர்க்கை மிகச்சிறப்பு. பொருளாதாரம் இரட்டிப்பாகும், வருவாய் அதிகரிக்கும். புதிய புதிய முதலீடுகளில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது பண்ணலாம். நான் சுக்கிரனோடு சனி சேரும் பொழுது தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஷேர் மார்க்கெட்டில் எல்லாம் போடுறோம்ல, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சோம்னால் பிற்காலத்தில் அது நமக்கு உதவிகரமாக இருக்கும். அதுக்குண்டான நேரம் இந்த ஆண்டு சுக்கிரனோட சனி இருக்குது. உடன் பிறந்த சகோதரிகள் சகோதரர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். அசையாத சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆபரணங்கள் சேர்க்கை, குறிப்பாக சொல்லப்போனால் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஆபரண தொழில், நகை வியாபாரிகள், நகை செய்பவர்கள், ஜுவல்லரி வச்சுருக்கிறவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் வச்சுருக்கிறவங்க, பஞ்சு, பருத்தி, நூல், துணி தயாரிப்பு, துணி வியாபாரிகள், ஆடை தயாரிப்பு, அலங்கார பொருட்கள் தயாரிப்பு, ஃபேன்சி பொருட்கள் தயாரிப்பு, இது சம்பந்தமான துறையில் ஈடுபட்டு வியாபாரங்கள் பண்ணக்கூடியவர்கள், எழுது பொருட்கள், பேனா, இந்த மாதிரி சொல்கிறோம்ல, பேப்பர், அலுவலக உபயோகப் பொருட்கள், பள்ளிக்கு தேவையானது, இந்த மாதிரி இதெல்லாம் தயாரிக்கிறவங்க, அதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகுது. ஐந்தாம் இடத்து ராகு பயிற்சியாய் நான்காம் இடத்துக்கு வந்து அவரும் சேர்றார். அப்போ மிகச்சிறப்பு. ஒரு ஹோட்டல், ரிசார்ட், லாட்ஜ், தங்கும் விடுதிகள் இதெல்லாம் வாங்கலாம், நிர்வாகம் பண்ணலாம். பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, சேல் டேக்ஸ், இன்கம் டேக்ஸ்லாம் சொல்லப்படும். அதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். உடல்நல ரீதியாக இருந்து வந்த நரம்பு ரீதியான பிரச்சனைகள், சீதள சம்பந்தமான நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. சீதளம்னா குளிர்ச்சியாக, இருமல், ஆஸ்துமா, நுரையீரல் பிரச்சனைகள், சளி, இதெல்லாம் வந்திருக்கும், நிவர்த்தியாகும். இப்போது ராகு பயிற்சியானால் நிவர்த்தியாகும், கவலைப்பட வேண்டியதில்லை. அடுத்ததாக பார்த்தோம்னா குரு பகவான். குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கார், அது நன்மை. இந்த ஆண்டு குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். திருமண யோகம் அப்படிங்கிறது வந்தாச்சு, திருமண பிராப்தி அப்படிங்கிறது உண்டு.
விரும்பிய வரனை திருமணம் செய்யலாம். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் லாபங்கள் ஏற்படும். பழைய கடன்கள் நிவர்த்தியாகும். மருத்துவத்துறை, உணவுத்துறை, சுகாதாரத்துறை, மின்சாரம், காவல்துறை, கப்பல், விமானம் இந்த மாதிரி துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த 2025 மிகச்சிறப்பு. நன்மைகள் கூடுதலாக உண்டாகும். பழைய கடன்களை நிவர்த்தி செய்யலாம். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்கலாம். வீடும் கட்டலாம். ஏன்னா குரு பலன் இருக்கிறதுனால சகல நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. 9ஆம் இடத்துல செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் அதுவும் நன்மை. பூமி, மனை, விவசாயங்கள், நிலபலன்கள் இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, நிலத்தடி நீர், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ் பண்ணுறவங்க இவங்களுக்கு எல்லாமே கூடுதல் நன்மை அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். 11ஆம் இடத்துல கேது பெயர்ச்சியாய் 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்துக்கு வரார். இப்போ மிகச்சிறப்பு. இயல், இசை, நாடகம், ஜோதிடம், பிரஸ், மீடியா, பத்திரிகை, சினிமா, விளையாட்டு, கேளிக்கை, ஆன்மீகத்துறை, அறநிலையத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள். அது மட்டுமன்றாமல் சட்டம், நீதிமன்றம், காவல்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் அபரிமிதமான யோகங்களும் நன்மைகளும் நடைபெறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த 2025ஆம் ஆண்டு விளங்குகின்றது. பொதுவாக பார்த்தோம்னா விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் 2025 இவங்க போன வருஷம் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு. வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கடன் தீரும், திருமணம் நடக்கும், நல்ல படிப்பு வரும், உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும், வெளிநாடு போக்குற வாய்ப்புகள் உண்டாகும். எந்த தொழில் பண்ணாலும் அதில் சாதிக்கலாம். இப்போ விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்திருந்தால் இந்த 2025ஆம் ஆண்டு ஒரு 95% நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. அதில் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 90% நன்மைகள், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவங்களுக்கும் 95% நன்மைகள், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், மற்ற இதர வேலைகள் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க 100% நன்மைகளையும் பெறக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். எனவே விருச்சிக ராசி மிகச் சிறப்பான அமைப்பை பெறக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு எந்த கவலையும் வேண்டியதில்லை.
அன்பிற்குரிய விருச்சிகராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை, வியாபார அனுகூலம், வியாபாரத்தில் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது, பதவி உயர்வு, செல்வாக்கு அதிகரித்தல்னு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷமாக அவஸ்தைப்பட்டுட்டீங்க. உங்களுக்கு அவமானம் மட்டுமே மிஞ்சி இருந்தது, இழப்புகள் அதிகரித்தது, ஏமாற்றங்கள் அதிகரித்தது. ரோட்டில் போகிறவங்கெல்லாம் உங்களை ஏமாற்றுவாங்க, ஈஸியாக ஏமாற்றிட்டு இருந்தாங்க. கடந்த வருஷமே மாறி இருக்கும். இந்த வருஷம் இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஆண்டாக இருக்கும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அர்த்தாஷ்டம சனி முடியறது, அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த வருஷத்தில் உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை யாரெல்லாம் கேவலமாக பேசினாங்களோ, யாரெல்லாம் மட்டம் தட்டி பேசினாங்களோ அவர்கள் மூக்குடைபடக்கூடிய வாய்ப்பை இந்த ஆண்டு முழுவதும் எல்லா கிரகங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்காங்க. சனி உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் போட்டி போட்டு ஜெயிப்பீங்க. அதாவது நீங்கள் வந்து ரன்னிங் ரேஸில் இருக்கீங்கன்னா அந்த ரன்னிங் ரேஸில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போன வருஷம் வரைக்கும் உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் அமையறதுல இருந்த தடங்கல்கள் விலகி இருக்கும். அதனால் சொத்து வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் வெற்றி அடைஞ்சிருப்பீங்க. இந்த வருஷம் உங்கள் பதவியை நிலைநிறுத்திக்கிறதுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2025 வருஷம் முழுவதும் சனி உங்களுக்கு லாபகரமான செய்திகளை தருவார்.
குரு வருஷ ஆரம்பத்தில் 7ஆம் இடத்தில் இருக்கிற குரு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளையும், திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் புதிய அத்தியாயத்தை துவக்கக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்துவார். நல்ல நண்பர்கள் அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க. அதே சமயம் மே டு அக்டோபர் பார்த்தீங்கன்னா குரு வந்து 8ஆம் இடத்துக்கு போகும்பொழுது உங்களுக்கு பணபலம், அதாவது லம்சம் அமௌண்ட் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதையல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, லாட்ரி டிக்கெட் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் உழைப்பின் சார்ந்ததாக இருக்கணும், அதிர்ஷ்டத்தில் வராது. உழைச்சாதான் வரணும். உழைச்ச வராமல் அதிர்ஷ்டத்தில் வந்ததுன்னா அது நிலையாக நிற்காது, ஏமாற்றிட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த வருஷம் உழைப்புக்குண்டான ஊதியம் தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு வரப்போறாரு. அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். இன்ஃபேக்ட் உங்கள் குழந்தைகளுக்கு யாருக்காவது ஏழரை சனி நடந்துட்டு இருந்ததுன்னா அவளுடைய செயல்பாடுகளில் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பை இந்த வருஷம் குரு பகவான் மே அக்டோபர் டு டிசம்பர் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். இந்த மே டு அக்டோபர் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு ஸ்திர சொத்துக்கள் சேர்க்கை மட்டுமல்ல, தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்க, தொழில் செய்யக்கூடிய நபர்கள், உத்தியோகஸ்தர்கள், இப்படி எல்லாருக்கும் தனலாபம் அதிகரிக்கிறதுக்கும் பதவி லாபம் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், தினமும் முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் முடியுமோ தினமும் பண்ணினா விசேஷம். 365 நாள் ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் நீங்கள் தினமும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுங்க. அப்படி சப்போஸ் உங்களுக்கு விஷ்ணு சகஸ்ரநாம சொல்றதுக்கு நேரம் இல்லை, அதாவது நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு தினமும் குறுக்கு வழி போகக்கூடாது. என்னைக்கு முடியலோ அன்னைக்கு மட்டும் நான் இப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. விஸ்தார ஸ்தாவரஸ்தானோ பிரமாணம் பீஜமவ்யயம் ஸ்வர்ணபிந்து ரக்ஷோபிய சர்வ வாகி ஸ்வரேஸ்வரக. யாருக்காவது வேணும், இது தனிப்பட்ட முறையில் வேணும்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டிங்கன்னா நான் அந்த மந்திரத்தை டைப் பண்ணி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், பணப்புழக்கம், திரவிய லாபம், தொழில் லாபம் ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வெற்றிகளை, புதிய சாதனைகளை செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும்.